அழகர்கோவில் மேலேந்தல் மாணவரணி ரெண்டு டீமும் களத்துல இருக்காங்கப்பா.
இந்த விளாக்குளம் கேப்டன், இந்த முள்ளங்குளம் கேப்டன் கொஞ்சம் முக்கிய அறிவிப்பு. கொஞ்சம் சீக்கிரமா ரெடி பண்ணி டீமை கொண்டு போயிட்டு டீமை ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா டைம் கிடையாது. அப்புறம் வந்து ஒரு டீம் நின்று பின்னாடி ஒரு டீம் லேட்டா இருந்தா ஸ்கிராட்ச் அடிச்சு விட்டுருவோம், பாத்துக்கோங்க.
இந்த சைடுல இருக்கிறவங்கலாம் கை மீன் தட்டாதீங்க, கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
அழகர்கோவில் ஒரு வெற்றி புள்ளி, மேலேந்தல் ஒரு வெற்றி புள்ளி. போனஸ் அழகர்கோவில் மேலேந்தலா? மேலேந்தல் மேலேந்தல்.
இந்த வெற்றி பெற்ற அணியின் கேப்டன் எங்க இருந்தா அவங்க டீமை கொண்டாந்து சாப்பிட வைங்கப்பா.
Raider out.
நவீனே போட்டு வாடா. அழகர்கோவில் 2 புள்ளிகள், மேலேந்தல் 2 புள்ளிகள் சமநிலையில் ஆடிக்கொண்டிருக்கின்றன.
தம்பி 2-2, ரெண்டு அணிகளும் 2-2 வெற்றி புள்ளி.
ஏப்பா கேப்டன் நீங்களா பேசக்கூடாது, நடுவர் என்ன சொல்றாரோ அதை கேட்கணும். நீங்க ரெண்டு வாதம் பண்ணக்கூடாதுப்பா.
No argument for team, only for judgment in umpire. Just mind it.
அந்த கமிட்டி ஒரு ஆள் நின்று பார்க்க சொல்றா. இது ஒரு விவாதமா தம்பி? அந்த டிராக்டர் தண்ணியை ஓபன் பண்ணாதீப்பா. நைட் வரை நிக்கணும்பா தண்ணி.
2 பாயிண்ட்.
Catcher out.
கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம் அறிவிக்கப்பட்டாச்சு. அடுத்தபடியாக ஆடக்கூடிய INR sevens
bonus Melendal.
INR sevens A Vilakulam அணியினரும் குரு சரண் கபடி குழு பொன்னக்குளம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
விழாக்குளம் பொன்னக்குளம் வேற விடாச்சு. அடுத்த டீம் அனுப்பி விடுங்கண்ணே. அடுத்த ரெண்டு டீம் அனுப்பி விடுங்கண்ணே. பேண்ட் போட்டு சீக்கிரம் அனுப்புங்கண்ணே.
இன்னும் யாரும் போடலையா? வெயிட் போடலையா?
அண்ணே பொன்னக்குளம் விழாக்குளம் போட்டாச்சுண்ணே. அடுத்த டீம் வர சொல்லுங்க.
அடுத்த டீம் பிராண்ட் ஆஃப் சக்கந்தி, அதை எதிர்த்து ஆடக்கூடிய அணியினர் மேலூர். ரெண்டு பேரும் எடை போட போங்கப்பா சீக்கிரமா. போனீங்கன்னா டைம் இல்லைன்னா அப்புறம் முடிச்சு விட்டுருவோம் பாத்துங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சு நீங்க தான் லாஸ்ட் இருக்கீங்க.
மேலூர் வெயிட் போடுவாங்கண்ணே.
3 பாயிண்ட். மொத்தம் 3 புள்ளி.
மேலேந்தல் 3 புள்ளிகள்,
6 6. மேலேந்தல் 6, அழகர் 5.
மேலேந்தல் 6 புள்ளிகளும்,
அழகர்கோவில் 5 புள்ளிகள். சக்கந்தி மேலூர் கொஞ்சம் சீக்கிரமா போங்க, ஏன்னா டைம் கிடையாது. நாங்க 6 மணிக்கு ஃபைனல் முடிச்சாகணும். லேட் ஆச்சுன்னா வெயிட் போட்டாச்சுனால இப்படி ஃபினிஷிங் பண்ணி விட்டுருவோம்.
கடைசி 2 நிமிடம். அழகர்கோவில் 1 புள்ளிகள். அழகர்கோவில் 6 மேலேந்தல் 6 புள்ளிகளும் எடுத்து இரண்டு அணிகளும் சமநிலையில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
தம்பி இந்த கம்புக்கு பக்கத்துல கொஞ்சம் தள்ளி நில்லுங்கப்பா.
மேலேந்தல் 1 புள்ளி, 7 புள்ளிகள். மேலேந்தல் 7 புள்ளிகளும் அழகர்கோவில் 5 6 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
ஏய், நீங்க எதுவும் பேசக்கூடாதுப்பா.
அண்ணே, டீம் இருக்கா இல்லையாண்ணே? டீம் இருந்தா கொஞ்சம் வேகமா வர சொல்லுங்க இடத்த.
நீங்க கமிட்டி கமிட்டி எதுவும் பேசக்கூடாது. நடுவர் சொல்ற மட்டும் கேளு.
Last for 1 minutes. கடைசி ஒரு நிமிடங்கள் மட்டுமே உள்ளன. அழகர் கோவில் 6 புள்ளிகள், மேலேந்தல் 9 புள்ளிகள். கடைசி ஒரு நிமிடங்கள் மட்டுமே.